மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
எங்களது கோரிக்கை பத்து நாளுக்குள் நிறைவேற பட்சத்தில் சென்னை உயர் நீதிமன்றம் மதுரை கிளை முன்பு பிச்சை எடுக்கும் போராட்டம். மதுரை மாநகராட்சிகள் புதிதாக இணைக்கப்பட்ட துப்புரவு பணியாளர் சங்கம் சார்பில் அறிவிப்பு. மதுரை மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்ட பதினொன்று கிராம பஞ்சாயத்து துப்புரவு பணியாளருக்கு மொத்தம் ஊழியர்களின் இருநூற்று நாற்பத்து நான்கு நபர்கள் மற்றும் பணி பதிவேடு ஆகிய உத்தரவுடன் மதுரை மாநகராட்சி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த பணியாளர்களை பதினைந்து வருடமாக சிறப்பு காலம் வரை ஊதிய பணியாளர்களை அவர்களுக்கு தேவையான அரசனை இருந்தும் கிராம பஞ்சாயத்து பணி செய்யும் போது ஆறாவது ஊதிய குழு பண பலன் மற்றும் வீடு வாடகை படி சீருடை ஓய்வு ஊதியம் வாரிசு வேலை பெற்று வந்தோம். ஆனால் மாநகராட்சியோடு இணைக்கப்பட்ட பின் ஏழாவது ஊதிய குழு பணப்பலன் மற்றும் எந்த சலுகையும் இதுவரை வழங்கப்படவில்லை.
ம் நாங்கள் கிராம பஞ்சாயத்தில் வேலை பார்த்து வந்து மதுரை மாநகராட்சியில் இணைக்கப்பட்டாங்க. இணைக்கப்பட்டு பதினஞ்சு வருஷமாச்சு. எங்களுக்கு எங்களுக்கு பதினஞ்சு வருஷமாச்சு. நாங்கள் சிறப்பு காலமர ஊதியம் வாங்கி தான் மாநகராட்சிக்குள்ளே உள்ளே போனோம். இப்போ எங்களை தொகுப்பூதியமாக்கி வந்து தொகுப்பூதியமாக்கி தினக்கூலி சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து காலமர ஊதி சிறப்பு காலமர ஊதியம் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இதுவரை கே கொடுக்கவே இல்லை. பதினஞ்சு வருஷம் ஆச்சு. எந்த ஒரு வருமானமும் எந்த இதுவுமே செய்யலை. பஞ்சாயத்தில் என்ன இருந்தோமோ அப்படிதான் நாங்கள் இருக்கோம். ஆனால் ரெண்டு நேரம் வேலை, ரெண்டு நே நாங்கள் பஞ்சாயத்தில் ஒரே நேரம் தான் வேலை பார்த்தோம். இங்கே வந்து ரெண்டு நேரம் வேலை பார்த்துட்டு எங்களை தினக்கூலி மாதிரி வச்சு வேலை வாங்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து எங்களுடைய இது வந்து சிறப்பு காலமர ஊதியம் நாங்கள் வாங்கினதையும் கொடுக்கணும். இப்போ காலமர ஊதியம் உத்தரவு போட்டிருக்காங்க, அந்த உத்தரவும் கொடுக்கணும். ரெண்டையும் கொடுத்தாதான் நாங்கள் இது பண்ணி பண்ணுவோம்னா நாங்கள் வந்து இப்போ ஹைகோர்ட்டில் வந்து பிச்சை எடுக்கும் போராட்டம் நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நாங்கள் பத்து நாள் கெடு வச்சுருக்கோம். ப பத்து நாளைக்கு அவங்க செய்யலைன்னா நாங்கள் பிச்சை எடுக்கும் போராட்டத்தை ஹைகோர்ட்டில் நடத்துறதாக முடிவு பண்ணிட்டோம்.
இந்த மனுவை கார்பரேஷன் கொடுத்துருக்கோம். கார்பரேஷன் கொடுத்துருக்கோம்.
கார்பரேஷனை கொடுத்துட்டோம்.
கலெக்டர்கிட்ட இப்போ கொடுக்க வந்திருக்கோம்.
பதினஞ்சு வருஷமா கார்பரேஷனை கொடுத்துருக்கோம். இங்கே இங்கே வந்து இருபது தடவை கொடுத்துருக்கோம்.
ஒரு அது
மாவட்ட ஆட்சித்தலைவர் எதுவுமே இல்லை. மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவை அவங்க அமுல்படுத்தவே மாட்டேன்றாங்க.
மாவட்ட ஆட்சியர் என்ன உத்தரவு கொடுத்துருக்காங்க?
இந்த அவங்க வந்து எங்களை வந்து பெர்மனண்டாக ஆக்க சொல்லி ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. அதை அவங்க ஏற்றுக்கிற மாட்டேன்றாங்க.
மாநகராட்சி ஏத்துக்கணும். அதுக்கு என்ன சொல்றாங்க?
ஏற்றுக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவரோட உத்தரவை அவங்க ஏற்றுக்கிறவே மாட்டேன்றாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் மொத்தம் ஐம்பது உத்தரவு போட்டிருக்காங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவை அவங்க ஏற்றுக்கிறவே இல்லை. மாநகராட்சி நாங்கள் பதினஞ்சு வருஷமா அதே நிலையில தான் இருக்கோம்.
பதினஞ்சு வருஷ காலம்
மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி நாலு பேர் உள்ள வேலைக்கு போனோம். இப்போ இறந்தவங்க போனவங்க போகிறோம், போனது போக மூணு நூற்றி எண்பத்தஞ்சு பேர் இருக்கோம். இந்த இது நூற்றி எண்பத்தஞ்சு பேரையும் மூணு பிரிவாக வச்சுருக்காங்க.
ஒன்று, நாங்கள் சிறப்பு காலமர ஊதியம் வாங்கினோம், அந்த அடிப்படைக்கும் கொண்டு போகல. தொகுப்பூதியம் இருக்கு, அந்த அடிப்படைக்கும் கொண்டு போகல. ஆக மொத்தம் தினக்கூலி சம்பளம் மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து இது வந்து பதினஞ்சு வருஷமா இது நடக்குது. நாங்கள் பதினஞ்சு வருஷமா ஆயிரத்தெட்டு மனு கொடுத்தாச்சு.
மனு கொடுத்துருக்கோம்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் எத்தனையோ உத்தரவு போட்டுட்டாங்க, போட்டும் இதுவரை கொடுக்கவே இல்லை.
உங்க பேரு?
நடவடிக்கை அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பாருங்க.
மணிவேல்.
மணிவேல், என் பேர் மணிவேல், மதுரை மாவட்ட தலைவர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.